நத்தம் அருகே செந்துறை பஸ் நிலையத்தின் அவல நிலை குடிமகன்களின் கூடாரமாக காட்சியளிக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட செந்துறை பஸ் நிலையம் மற்றும் கடைகள் கட்டி 10 ஆண்டுகள் கடந்தும் திறக்கப்படாத அவல நிலை உள்ளது. செந்துறையை சுற்றி சுமார் 20க்கும் மேற்பட்ட குக்கிராமங்கள் மற்றும் மலை கிராமங்கள் அதிகமாக உள்ளது. மேலும் இந்த கிராமங்களுக்கு ஒரு மைய பகுதியாக செந்துறை விளங்குகிறது. அப்பகுதியை சுற்றியுள்ள பொதுமக்களுக்கு செந்துறையில் இருந்து நத்தம், துவரங்குறிச்சி, திண்டுக்கல், மதுரை ஆகிய பகுதிகளுக்கு கூலி வேலை மற்றும் பூக்கள், மாம்பழம், காய்கறி கடைகளை கூடியில் வைத்து வியாபாரத்திற்காக நகர்ப்புறங்களை சென்றடைவதற்கு செந்துறையில் இருந்து பொது போக்குவரத்தையே பயன்படுத்துகின்றனர். இதன் காரணமாக கொண்டு 2015, 2016ஆம் ஆண்டு நிதியாண்டில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து பல கோடிகள் மக்கள் வரிப்பணத்தில் இருந்து ஒரு பேருந்து நிலையம் மற்றும் 16 கடைகளை கொண்ட வணிக வளாகம், திருமண மண்டபம் உள்ளிட்ட வசதிகளை அப்பகுதி மக்களுக்கு ஏற்படுத்துவதற்காக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நத்தம் ரா. விஸ்வநாதன் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். அந்த பேருந்து நிலையம் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டிருந்தாலும் இன்று வரை திறக்கப்படாமலும் அதனை பயன்படுத்தாமலும் இருப்பதால் பயனற்று பாழடைந்து காணப்படுகிறது. பேருந்து நிலையம் பயன்பாட்டு இல்லாததால் அப்பகுதி குடிகாரர்களின் கூடாரமாக காட்சியளிக்கிறது. திருமண மண்டபம் மட்டுமே அவ்வப்போது பராமரிக்கப்பட்டு அப்பகுதி மக்களுக்கு 4000 மட்டுமே வாங்கி கொண்டு குறைந்த வாடகைக்கு ஊராட்சி நிர்வாகம் கொடுப்பதால் பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். எனவே செந்துறையில் தற்போதைய பேருந்து நிறுத்தத்தில் அதிகப்படியான பேருந்துகள் நிறுத்தவோ அல்லது பேருந்துகள் வந்து செல்வதற்கோ போதுமான இடவசதிகள் இல்லை. எனவே சமூக விரோதிகளின் கூடாரமாக விளங்கக்கூடிய பேருந்து நிலையத்தை மறுசீரமைப்பு செய்து பயன்பாட்டுக்கு கொண்டு வருமாறு அப்பகுதி பொதுமக்களின் வேண்டுகோளாக உள்ளது. மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் உள்ளாட்சித்துறையும் கவனத்தில் கொண்டு உடனடியாக சீர் செய்து பொது பயன்பாட்டிற்கு கொண்டு வருமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
இது பெயிண்ட் அடிச்சு ரொம்ப நாள் இருக்குமேடா.
ம்.
சரி சரி. இங்கே பஸ் ஸ்டாண்ட் எத்தனை வருஷம் ஆகி போச்சு? பல வருஷம் ஆகி போச்சு. இல்லை, இப்போ கம்மி. சாயந்தரம் வாங்க.
பக்கத்துலண்ணே.
சாயந்தரம் வாங்க பாருங்க.
அங்கே இங்கே ஆள்
ஃபுல்லாவே இங்கே ஆள் தான் இருக்கும்.